ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து அழகும் ஆன்மீகமும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாருக்காக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ரொம்ப நல்ல தகவல்கள்லாம் இருக்கும். உங்கள் டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அதை பண்ணி பாருங்கள். இது வந்து பணவரவை வந்து வீட்டில் அதிகரிக்கும். பணவரவு வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தாலே ஒரு மனசு நிம்மதி இருக்கும். எதுக்குமே பணம் இல்லை, எப்போ பார் பஞ்சம்னா ரொம்ப கஷ்டமாக போகும். செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணுங்கனாக்கா, சாயந்தரமாக ஒரு சிவப்பு துணி எடுத்து அதில் 4 கிராம்பு எடுங்க, அதை கட்டிடுங்க. அதே துணியிலே கொஞ்சம் எடுத்து அதை கட்டிடுங்க. கட்டிட்டு வீட்டு நிலவாசப்படி இருக்குது பார்த்தீங்களா, அது நடுவில் வந்து ஒரு ஆணி அடித்து அங்கே மாட்டி விட்டுருங்க. இது வந்து வாரம் வாரம் நீங்கள் மாற்றலாம். அது கால்படாத இடத்துல போட்டுடலாம். பழசை எடுத்து இது மாதிரி வந்து துணியை அதே துணியை வச்சுக்கலாம். அந்த கிராம்பு மட்டும் மாற்றணுன்னா மாற்றுங்க, இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ எப்போ முடியுமோ மாற்றுங்க. கம்பல்சரி வந்து உங்கள் வீட்டில் வந்து பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கிராம்புக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்குது. அதோடு இல்லாமல் லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்ச விஷயம், லக்ஷ்மி, குபேரன் இவங்க எல்லாருக்குமே கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பிடிக்கும். இது வந்து நீங்கள் நிலப்படியில் வச்சுட்டு பாருங்கள், மாட்டி வைங்க அந்த துணியை. டெஃபினட்டாக 100% உங்களுக்கு வந்து பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. இதை தவிர நீங்கள் வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருட்களோ ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோ வேணும்னாக்கா என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.